அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, வருவதை முன்கூட்டியே பக்தருடைய கனவுல கட்டளையாக இடக்கூடிய ஒரு கோவில் எங்கே இருக்குது, அந்த கோவிலினுடைய சிறப்பு என்னன்னு தெரியுமா? ஆண்டவர் உத்தரவு பெட்டி தாங்க. இந்த தலத்தின் இதுவரைக்குமே கட்டளையாக இடப்பட்ட பொருள் என்னென்னு தெரிஞ்சுக்கணுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நிகழ்வு குறித்து பார்த்தீங்கன்னா, இந்த உலகம் வந்து அறியும் முன்னதற்கவே முன்னாடியே சொல்லக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மலை கோவில் தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்குது. சிந்தையை அடக்கி சும்மா இருப்பது திறன் அரிதுன்னு சொல்லுவாங்க. பஞ்சபூதங்களில் பார்த்தீங்கன்னா சக்தியை உணர்ந்து சித்தத்தை அடக்கி செயற்கரிய செயல்களை செய்து வென்றவர்கள் தான் நம்ம சித்தர்கள்னு சொல்லுவோம். அந்த வகையில் சேர்ந்தவர்களை ஒருவராக இருந்தவர் தான் சிவவாக்கியருமே. அவர் வந்து பூஜை செய்த மலை தான் சிவன்மலைங்க. எங்குமே பார்த்தீங்கன்னா வளம் பொங்கக்கூடிய கொங்கு நாட்டில் தான் சிங்க நகராக காங்கேயத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்குதுங்க இந்த கோவில். காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் பார்த்தீங்கன்னா சுமார் நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்குது சிவன்மலை தலமே. இந்த மலை மீது கோவில் கொண்டிருக்கின்ற அருள் பாலித்து வரக்கூடிய அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பார்த்தீங்கன்னா கடந்த பல வருடங்களுக்கு முன்னாடி பாட்டாளி மலைன்னு வழக்கத்தில் சொல்லப்பட்டிருக்குது. அதன் பின்னர் தான் இங்கு வந்து சித்தர் சிவவாக்கியருமே முன்னின்று முயற்சி செய்திருக்காரு. சான்றோர்களுடைய பெருத்துணையோடு பார்த்தீங்கன்னா பக்தர்களுடைய ஒத்துழைப்பாலுமே பல திருப்பணிகளை மேற்கொண்டிருக்காங்க. அது முதல் பார்த்தீங்கன்னா இந்த மலைன்னு சிவன்மலை என்ற பெயரும் ஏற்பட்டிருக்குதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மலையை சுற்றியுமே பசுக்கள் சூழ்ந்து மேய்ந்து வரதான் வளம் பெற்று இருந்திருக்குது. பசுக்களை பார்த்தீங்கன்னா சேன்னு தமிழில் வழக்கில் சொல்லுவாங்க. சிவனுடைய சேயான குகன் வந்து ஆட்சி செய்து அமர்ந்து அருள்பாலிப்பதால் இந்த மலையில் சேமலைன்னு அழைக்கப்பட்டது. பின்னர் பார்த்தீங்கன்னா கால சுழற்சியின் காரணமாக தான் இந்த மலையை சிவன் மலைன்னு மருவியதாக சொல்லப்படுதுங்க. இந்த மலையில் பார்த்தீங்கன்னா சிறப்பு அங்கு சாமி கும்பிட வந்த ஈரோட்டை சேர்ந்த காங்கிரஸ் கட்சி பிரமுகராக இருந்த ராஜேஷ் என்பவரிடம் கேட்டபோது அவர் என்ன தெரிவித்திருக்காருன்னா, நம்மிடம் சிவன்மலை முருகப்பெருமான் சிறந்த திருத்தலங்கள்ல ஒன்றுங்க. இங்கு பார்த்தீங்கன்னா கொங்கு நாட்டில் புகழ்பெற்ற திருத்தலங்களில் இதுவும் ஒன்றாக இருக்குது. இங்குள்ள முருகன் பார்த்தீங்கன்னா சக்தி வாய்ந்த தெய்வமாக சொல்லப்படுது. தான் தெரிவிக்க விரும்புவதை பார்த்தீங்கன்னா பக்தருடைய கனவுல வந்து தான் கட்டளையிடுவாராம். பின் நடப்பதை முன்கூட்டியே தெரிவிக்கும் அபூர்வ சக்தி கொண்ட கோவிலாக இந்த தலமும் அமைஞ்சிருப்பதாக சொல்லியிருக்காரு.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் பெட்டியில் செம்பில் தண்ணீர் வைக்க உத்தரவு வந்தது. இதனால் பார்த்தீங்கன்னா நாட்டில் என்ன நடக்க போகுதுன்னு அது பற்றி அப்போது யாருக்குமே தெரியலன்னே சொல்லலாங்க.
ஆனால் பார்த்தீங்கன்னா சில நாட்களிலேயே தமிழகத்தில் மட்டும் மக்களில் மனங்களில் மாறாத வடுவை ஏற்படுத்திய பேரழிவு பார்த்திங்கன்னா அரக்கர் என்ற சுனாமி வந்து அப்பானுடைய பல உயிர்களையே பழிவாங்கி விட்டதுன்னே சொல்லலாம். அப்போது முதல் பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியில் உள்ள பொருளுக்கு மதிப்பும் இன்னும் அதிகமாயிட்டே தாங்க இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் வைத்து கோவிலில் பூஜை செய்யப்பட்டிருக்குது. முன்பு பார்த்தீங்கன்னா காட்டில் சும்மா கிடந்த மஞ்சளினுடைய விலை வந்து தங்கத்தின் விலையை விட அதிக அளவுக்கு மார்க்கெட்டில் தற்போது விற்பனையாகி வருதுங்க. விண்ணை முட்டும் அளவு உயர்ந்த விலை வரை இன்று வரையுமே பழைய நிலைக்கு திரும்பலைன்னே சொல்லலாங்க. சிவன்மலை கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கிருந்த கரூரை சேர்ந்த தேமுக முன்னாள் மாவட்ட தலைவராக இருந்த விஸ்வநாத் என்பவரிடம் கேட்டோம். நான் இந்த கோவிலுடைய மகிமை தெரிந்து அடிக்கடி வந்து சாமி தரிசனம் செய்து போவேன். இங்கு வந்துட்டு போனாலே பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றம் நிச்சயம் ஏற்படுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா அபூர்வமானதுன்னு முன்பு ஒரு பக்தருடைய கனவுல வந்து தான் மண் வைத்து பூஜை செய்ய சொன்னதாக சொல்லப்படுதுங்க. அது முதல் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியை சுற்றியுமே நிலத்தினுடைய மதிப்பும் கண்ணா பின்னான்னு உயர்ந்து விட்டதாகவும் அவ்வளவு ஏன் தமிழகத்திலும் பல இடங்களையுமே இதே நிலை தான் இருக்குதுங்க. சாமானிய மக்கள் வந்து நிலம் வாங்குவது தற்போது குதிரை கொம்பாக மாறிடுச்சுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மற்றொரு பக்தருடைய கனவுல வந்து ஐநூறு ரூபாய் பணம் வைக்க சொல்லி உத்தரவு வந்திருக்குது. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் பத்து இருபது ஐம்பது ரூபாய்க்கு கூட மதிப்பு குறைந்து போணுச்சுங்க. ஏன் நூறு ரூபாய் கூட மதிப்பு குறைந்ததாகவே சொல்லலாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பலருடைய கைகளிலுமே ஐநூறு ரூபாய் வந்து சரளமாக புழக்கத்தில் இருக்குதுங்க. இதுதான் நாம முருகனுடைய அருள்னு சொல்லலாங்க. கடந்த சில வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பக்தருடைய கனவுல வந்து அரை பவன் தங்கம் வைக்க உத்தரவு ஆணுச்சு.
சாமிக்கு கூட தங்கத்தின் மீது காதலா என பலரும் வியந்து கிடந்த நிலையில பார்த்தீங்கன்னா அடுத்த சில நாட்களிலேயே அதனுடைய உண்மை நிலவரம் உலகுக்கு தெரிய வந்திருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தின் விலை பார்த்தீங்கன்னா தாறுமாறாக உயர்ந்து போயிருக்குது. அப்போது ஏறிய விலை பார்த்தீங்கன்னா இப்போது வரையுமே குறையலைன்னு சொல்லலாங்க. பெண்ணை பெற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா முருகா இது என்ன சோதனை என குரலை உயர்த்தவாறே இருக்கிறாங்க. முருகா நீ தான் என் பிள்ளை கரை சேர்க்க வேண்டும்னு பிரார்த்தனை செய்து வராங்க.
இப்படி இருக்க பார்த்தீங்கன்னா மற்றொரு பக்தருடைய கனவுல வந்து முருகன் வந்து தேங்காய் வைக்க சொல்லி உத்தரவாயிருக்குது. அது போல தாங்க தேங்காயை வைத்து பூஜை செய்யவும் நடைபெற்றிருக்குது. அப்போதுதான் தேங்காயினுடைய விலையும் கூட அதிகரித்து கொப்பரின் தேங்காய்க்கு கூட ஒரு மவுசு வந்துட்டுச்சுன்னே சொல்லலாம். தேங்காயிலும் தற்போது ஊழல் வரை சென்று நிற்குதுங்க. கடவுள் வந்து கனவுல சொல்லுற பொருள் வந்து அந்த பெட்டியில எப்போது வைப்பாங்கன்னு கோழி ஊழியரிடம் கேட்டபோது காங்கேயத்துக்கு அருகில் இருக்கக்கூடிய திருப்பூர் வெள்ளக்கோவில்னு தென்னிலை, பரமத்தி, பல்லடம், கோவை பல சுற்றுப்புற கிராமங்களில் தான் தனது பக்தருடைய ஒருவர் கனவுல தான் சாமியும் தோன்றி பெட்டியில வைக்க வேண்டிய பொருள் பற்றி கூறுவாரா. மறுநாள் பார்த்தீங்கன்னா அருள் வந்த நிலையில அந்த நபருமே வந்து தனது கனவுல சுவாமி தோன்றி கூறிய பொருளை கோயில் நிர்வாகத்திடம் சொல்வாங்க. அவர் சொன்னது உண்மைனா உண்மையா பொய்யான்னு தெரிஞ்சுக்கல. கோயில் நிர்வாகிகளுமே பூக்களை பொட்டத்தில் வைத்து அது சாமி முன்னாடி போட்டு பூசைனா கேட்பாங்களா. முதல்ல பார்த்தீங்கன்னா முதல் எடுப்பிலே வெள்ளை பூ வந்துச்சுன்னா முருகன் வந்து கடவுளை தோன்றி கூறியது உண்மைன்னு உறுதி செய்துப்பாங்க. அந்த பொருளுக்கு பார்த்தீங்கன்னா சிறப்பு பூஜைகளும் செய்து அதே பெட்டியில் வைத்து விடுவாங்களா. கூடவே பார்த்தீங்கன்னா அருள் வந்து சொன்னவருடைய பெயர், அவருடைய ஊர், அவர் கோயில் வந்து சொன்ன தேதின்னு அனைத்துமே அந்த பெட்டியின் கீழே எழுதி வைத்திடுவாங்க. இதுதான் இந்த கோவிலில் நடைமுறையில் இருப்பதாக சொல்லப்படுது. சிவன்மலை ஆண்டவர் வந்து பக்தருடைய கடவுளை வந்து தாங்க குறிப்பால் உணர்த்தி அது சம்பந்தமான பொருளை வந்து உத்தரவு வெட்டியில வைப்பது இந்த கோவிலில் தொன்று தொட்டு வழக்கத்தில் இருக்குதுங்க. பக்தர் வந்து கனவுல தோன்றி கூறிய பொருளுமே பார்த்தீங்கன்னா பக்தர் கொண்டு வந்தா மேற்படி பொருளை வந்து உத்தரவு பெட்டியில வைக்கலாம்னா சுவாமியிடம் உத்தரவு கேட்பாங்களா. வெள்ளைப்பூ விழுந்துச்சுன்னா அனுமதி கிடைத்ததுன்னு ஏற்கனவே உள்ள பொருள் மாற்றப்படுங்க. இதுவரையுமே இங்கு பார்த்தீங்கன்னா மண், துப்பாக்கின்னு ஏற்கலப்பை, ரூபாய் நோட்டு, நோட்டு புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர், தங்கம், சர்க்கரை, கணக்கு நோட்டு, பூமாலை, இரும்பு சங்கிலி, ருத்ராட்சம், இரு இளநீர்னு பல்வேறு பொருட்கள் வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்குது. அவ்வாறு வைத்து பூஜை செய்யப்படும் பொருளும் பார்த்தீங்கன்னா சமுதாயத்தில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வந்திருக்குதுங்க. கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா வைக்கோலோ க வைத்து பூஜை செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் அருகே இருக்கக்கூடிய ஆரத்தெழுவு பகுதியைச் சேர்ந்தவர் தான் தங்கவேலு. ஐம்பது வயது உடையவர். இவருடைய கனவுல வந்து தான் கற்பூரமும் பிரம்பும் வைக்க உத்தரவாயிருக்குது. இதையடுத்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் உத்தரவு பெட்டியில்
அன்று முதலே கற்பூரமும் பிரமும் வைத்து பூஜை செய்யப்படுது. சிவன்மலை ஆண்டவர் உத்தரவு பெட்டியில் எந்த பொருள் பூஜை செய்யப்படுதோ அந்த பொருள் பார்த்திங்கன்னா சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி வருதுங்க. சிவன் பார்த்திங்கன்னா திரிபுரத்தை அழிக்க மேருமலையை வில்லாக பயன்படுத்திய போது அதிலிருந்து சிதறிய சிறு பகுதியாகவும் சொல்லப்படுது. இது பார்த்திங்கன்னா பார்வதியுமே அகத்தியருமே சிவனை நோக்கி தவம் செய்த தலம் என்றும் போற்றப்படுதுங்க. வள்ளிமலைக்கு போய் வள்ளியை மணமுடிந்த முருகனுமே வள்ளியுடன் இங்கு வந்து குடிக்கொண்டதாக சொல்லப்படுது. இந்த பதிவில் சிவன்மலை கோவிலுடைய சிறப்புகளை தெரிஞ்சுக்கொண்டோம். இது போன்ற சுவாரஸ்யமான பதிவுகளை தெரிஞ்சுக்கணுமா? மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you viewers.